மரிய த்ரொன்காத்தியின் வாழ்வில் இரு நிகழ்வுகள் திருப்புமுனை நிகழ்வுகளாக அமைந்தன. திட்டமிடப்படாதவை, ஆனால் வாழ்வை நிர்ணயித்தவை. முதல் உலகப் போர்க்காலத்தில் சகோதரி மரியா வராட்சே என்ற இடத்தில் செவிலியர் பயிற்சி பெற்றார். பிறகு செஞ்சிலுவை அமைப்பின் வழியாக இராணுவ மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றினார். இந்த அனுபவம் பின்வரும் ஆண்டுகளில் மரிய த்ரொன்காத்தி அமேசான் நாடுகளில் ஆற்றிய மறைபரப்பு பணிக்கு அடித்தளமாகவும் அவரின் அடையாளமாகவும் மாறியது. ஒரு நாள் வராட்சாவில் அவரும் மற்றொரு அருட்சகோதரியும் இருக்கும் பொழுது திடீரென்று ஏற்பட்ட பயங்கர வெள்ளம் அவர்களின் இருப்பிடத்தை மூழ்கடித்தது. மரியா உயிருக்கு ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டார். தப்பிப்பதற்கு வழியே இல்லை. அப்போது அவர் அன்னை மரியாவை அழைத்து, என்னுடைய உயிரை காப்பாற்றினால் நான் மறைபரப்பு பணிக்காக செல்வேன் என்று ஒரு விண்ணப்பம் கலந்த வாக்குறுதி வைத்தார். அன்னை மரியாள் அவரது விண்ணப்பத்தை ஏற்று அவரை காப்பாற்றினார். த்ரொன்காத்தி சிக்கியிருந்த இடத்தில் வெள்ளம் சிறிது வடியத் தொடங்கியது. சுதாரித்துக் கொண்டு மீண்டும் அன்னை மரியாளிடம் இராணுவத்தில் இருக்கும் தனது தம்பியையும் தன்னுடன் இருக்கும் மற்ற அருட்சகோதரியையும் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றுமாறு வேண்டினார். அவைகளும் ஏற்கப்பட்டு இருவரும் காப்பாற்றப்பட்டனர். வாக்குறுதிக்கு ஏற்றவாறு சகோதரி மரியா தன்னை தொழு நோயாளியிடையே பணியாற்ற அனுமதிக்க வேண்டும் என்று சபை தலைவியிடம் கேட்டுக்கொண்டார். பல ஆண்டுகளாக காத்திருந்த பின் அவரது மறைப்பணி பயணத்துக்கான விண்ணப்பம் ஏற்கப்பட்டு 1922ஆம் ஆண்டில் தலைமை சகோதரி கேத்ரின் டகேரோ அவர்களால் ஈக்வடோர் நாட்டில் அனுப்பப்பட்டார். அன்பு இளைஞர்களே, கனவுகளை நோக்கி பயணிக்கையில் சமூகம் தரும் சவால்களை சந்திக்க உங்களை ஆற்றல் படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு பொழுதும் திறன்களாலும் திறமைகளாலும் திடப்படுத்திக் கொள்ளுங்கள். தந்த வாக்குறுதிகளில் உறுதியாக இருங்கள்.